வணக்கம் நண்பர்களே. கூலி திரைப்படம் வெளியாகி 4 வாரங்கள் ஆகிடுச்சு. அதாவது 20 நாட்களுக்கு மேலாகுது. கடந்த 20 நாட்களும் பெரும்பாலான திரையரங்குகள் கோலாகலமான ஒரு கொண்டாட்டத்தோடு தான் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில அரங்குகளில் வந்து வழக்கமாக வேலை நாட்களில் கூட்டம் வந்து குறையிறது, 50% பார்வையாளர்கள் அந்த மாதிரி வந்து இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ வரைக்கும் வந்து எந்த அரங்குகள் எண்ணிக்கையில் பெரிய மாற்றம் இல்லாமல் இப்போ வரைக்கும் இந்த படம் சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்கள்லையும் குறிப்பாக நார்த் இந்தியாவில் இந்த படம் இப்போ இருக்கா, ஓடுதா, என்ன உண்மையான நிலவரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ரசிகர்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து ரேண்டமாக நான் அதை செக் பண்ணேன். நான் புக் my ஷோவில் மட்டும்தான் செக் பண்ணேன். மற்ற தளங்கள் இப்போ டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, டிக்கெட் நியூ இருக்குது, பேடிஎம் இருக்குது, அதுல எல்லாம் வர்ற அதில் புக் ஆகிறது அதுவும் வந்து கணக்கு தான். குறிப்பாக வந்து புக் my ஷோருக்கு நிகராக வந்து டிஸ்ட்ரிக்ட்ன்ற தளத்திலே வந்து புக் பண்ணுறாங்க. அதனால் அதில் எத்தனை தேட்டருங்கிறத நான் பார்க்கல, இதை மட்டும் தான் சொல்கிறேன். இப்போ இந்த புக் my ஷோவில் பார்த்த வரைக்கும் இந்த கூலி படத்தினுடைய வட இந்திய பகுதிகளில் மும்பை அங்கே வந்து திரையரங்கு எண்ணிக்கைகள் வந்து குறைஞ்சிருக்கு, காட்சிகள் குறைஞ்சிருக்கு. அதே போல் ஹைதராபாத், அதாவது ஹைதராபாத் மற்றும் கொச்சி இந்த பகுதிகளெல்லாம் வந்து திரையரங்குகள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. காரணம் வந்து புதிய படங்கள் அங்கே வெளியாகி இருக்கு. குறிப்பாக வந்து இந்த தமிழில் நீலி அப்படின்னு சொல்கிறாங்களா, இந்த லோக்கா அப்படிங்கிற படம், அந்த படம் வெளியாகி அங்கே சக்கப்போடு போடுது. அதனால் அரங்குகள் பெரும்பாலும் மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த படத்துக்கு திரையரங்குகள் எண்ணிக்கை, காட்சிகள் குறைக்கப்பட்டிருக்கு. அதே போல் தெலுங்குலும் கூட வந்து கூலி the power house அந்த படம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு சில திரையரங்குகளில். கூலி தமிழ் வருஷனும் வந்து சில அரங்குகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, தமிழ் தெலுங்கு வருஷனும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நிறைய அரங்குகள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வடக்கில் வந்து டெல்லி, அதே போல் புனே நகரம், முக்கியமாக வந்து புனே நகரத்தை தான் குறிப்பிடணும். புக் my ஷோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா 25 சினிமாவில் கூலி the power house ஓடுது இப்போ வரைக்கும். 25 சினிமா, அதுவும் வெறும் எம்டி எல்லாம் கிடையாதுங்க, புக்கிங்கோட. இப்போ இந்த மாதிரி 20 நாள் தாண்டிடுச்சுன்னா புக்கிங்கே இருக்காது, நேரடியாக போய் வாங்கிக்கலாம் அப்படின்ற முடிவில் தான் இருப்பாங்க ஜனங்க. நேரடியாக போய் கவுண்டர்லேயே டிக்கெட் வாங்கிப்பாங்க. புக்கிங்கன்னா காசு எக்ஸ்ட்ராவாக கொடுக்கணும்ல. ஆனால் இந்த படத்துக்கு இப்போயும் வந்து காலையில் நான் பார்க்கும்போது காலையில் 9 மணி, அந்த 9 மணிக்கு பார்த்தாலே வந்து பெரும்பாலான ஸ்க்ரீன்ஸில் வந்து ஒரு 3-4 ரோக்கள் வந்து வரிசை இருக்கைகள் வந்து நிரம்பி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ ஷோ ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓரளவு கூட்டம் வரும். நார்த் இந்தியா பொறுத்தவரைக்கும் இது உண்மை, இதுவே பெரிய விஷயம்தாங்க.
புனேல இந்த ஹிந்தி வெர்ஷன் மட்டும் இவ்வளோ போகுதுன்னா தெலுங்கு, தமிழ் இந்த வருஷனும் வந்து ஒரு 12 சினிமாக்கள்ல இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்றத பார்க்க முடிஞ்சுது. அது நமக்கு உண்மையிலே பெரிய திருப்தியாக இருந்தது. போதும், இந்த படத்துடைய சக்சஸ்ங்கிறது வந்து எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒன்று போதும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இங்கே பெரும்பாலான திரையரங்குகளில் இன்னும் அதே நிலைமையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நாளை மறுநாள் வந்து மதராசி படம் வரும்போது அதில் ஓரளவுக்கு இல்லை, கணிசமான திரையரங்குகள் வந்து அந்த படத்துக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து ஒரு லிமிட்டெட் ஸ்க்ரீன்ஸ் தான் வந்து நிற்கும். இப்போ நீங்கள் இப்போயே செக் பண்ணாலே வந்து இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு 25லேருந்து 30 சினிமாஸில் கூலி இருக்குது. மற்ற ஸ்க்ரீன்ஸில் வந்து இந்த மதராசி படமோ அந்த லோக்கான்ற படமும் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. இதே போல தான் மற்ற ஊர்களிலும் இதே தான் இருக்கும், அதில் பெரிய மாற்றம் இருக்காது. ஆனால் இந்த 24 நாட்கள், அந்த 4 வாரங்கள், இந்த 4 வாரங்களில் இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வசூலை நிகழ்த்தியிருக்கு. கணிசமான மக்கள் இந்த படத்தை பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் அதிகமான டிக்கெட்டு வந்து விற்பனையாகி இருக்கு ஆன்லைனில் மட்டுமே. இப்போ அது இந்த ஆஃப்லைனில் விற்றது, இப்போ ஆன் ஸ்பாட்டில் போய் புக் பண்ணுறாங்களா, அது இதெல்லாம் சேர்க்கும் போது வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த படத்துக்கான டிக்கெட் எண்ணிக்கை, டிக்கெட் சேல்ஸ் வந்து நடந்திருக்கு. ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விற்பனையான அந்த டிக்கெட்டுகளின் அடிப்படையில் மட்டுமே, அதாவது book my show, District, Ticket New, Paytm இந்த தளங்களின் மூலமாக அந்த முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் வழியாக மட்டுமே கிட்டத்தட்ட 525 கோடிக்கு மேலே வந்து இந்த படத்துக்கு அந்த வசூல் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு செய்தியாக வந்து வந்திருந்தது. அனைத்து பகுதியிலிருந்தும் கிடைத்த அந்த தகவலின் அடிப்படையில் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா இவ்வளவு வருது அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்தாங்க. பட் இதெல்லாம் அஃபிஷியல் கிடையாது, அவங்க வந்து அவங்க சொல்றது தான். இப்போ இன்னைக்கு காலையில் வந்து கூலி திரைப்படத்தினுடைய தமிழ்நாட்டு வசூல் மட்டுமே வந்து 215 கோடிக்கும் மேலே அதை கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. 215ங்கிறது ஒரு பெரிய தொகை. இப்போ வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் அதிக வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜெயிலர் தான். 232 கோடி அந்த படத்தினுடைய life time collection in Tamil Nadu. அந்த தொகையை வந்து இந்த கூலி திரைப்படம் தொடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இப்போ இருக்கு. ஏன்னா மீதி இருக்கிற நாட்கள் இப்போ ஓடிடியில் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து திரையரங்குல ஆப்வியஸ்லி வந்து படம் இருக்காது, அல்லது சும்மா சில அரங்குகளில் வேணா ஓட்டலாம், அவ்வளோதான். அதனால இன்னும் 15 கோடிக்கு மேலே வந்து இந்த படம் எடுக்கணும். ஜெயிலர் தாண்டணும்னா இன்னும் 15 கோடி ரூபாய் இனி வருகிற நாட்களில் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ வார நாளில் திங்கக்கிழமை மட்டும், இந்த வாரத்தோட முதல் நாள் திங்கக்கிழமை, இந்த திங்கக்கிழமை மட்டும் இந்த படம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணியிருந்தது. அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அது இன்னும் அந்த கணக்கு தெரியல. இப்போ புதன், வியாழன் இந்த நாளெல்லாம் வந்து கண்டிப்பாக ஹவுஸ்ஃபுல் ஷோக்கள் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். ஆனால் திரும்ப பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறில் வந்து பல ஸ்க்ரீன்ஸில் வந்து இந்த படத்துக்கு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கு ஒரு 3 திரையரங்குகளில் வந்து ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அதாவது மதராஸ் ரிலீஸ் ஆன பிறகு வர்ற நாட்கள் இதெல்லாம், இந்த நாளிலும் கூட சில அரங்குகள் ஃபுல் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். இருந்தாலும் அது வந்து இந்த படம் ஒரு அந்த 232 கோடிங்கிற பெரிய இலக்கு, அது அதை தாண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் இப்போ இருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே வந்து ஃபுல்லி ஹாப்பி. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அவங்கள கை கொடுத்து காப்பாற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு படம் வந்து இந்த கூலி திரைப்படம் தான். மற்ற எல்லா இன்னொன்று இந்த படம் வந்து வேர்ல்டு வைடு இங்கே எங்கெல்லாம் ரிப்போர்ட் வந்ததோ அந்த எல்லா இடத்திலிருந்தும் இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்துருக்கிறதா எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் அண்மையில் இந்த படத்தை உலகமெங்கும் வெளியிட்ட ஹம்சினி நிறுவனம் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய ரசிகர்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு, ஐயோ ரொம்ப குசும்புக்காரையா இந்த ஹம்சினிக்காரன், அவன் யாரையோ குத்தி காட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அப்படி இல்லை, அவங்க வந்து உண்மையிலே வந்து அவங்களுடைய கிராட்டிடியூடை காட்டுறதுக்காக அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு படம், ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த Sun Pictures, super star Rajinikanth இவங்களுக்கு வந்து எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த படம் எப்படிப்பட்ட வசூலை பெற்றது, என்ன மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்தது, இதெல்லாம் கலந்து அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த படம் உலகளவில் 20 மில்லியனை தாண்டி வசூல் பண்ணியிருக்கிறத அவங்க திரும்ப திரும்ப அவங்க பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, 20 மில்லியனை தாண்டி வசூலித்த அந்த படங்கள் வரிசையில் 3 படங்கள் இருக்குது. அந்த 3 படமும் வந்து Superstar Rajinikanth படம் தான். இன்னொரு படம் இருக்குது, அது கபாலி. ஆனால் அதை வந்து இவங்க இப்போ வரைக்கும் வந்து சேர்க்காமையே இருக்காங்க. பட் ப்ரொடியூசரே சொல்லிட்டாரு, சொன்ன பிறகும் கூட வந்து அந்த பட்டியலில் இல்லை. பட் இருந்தாலும் அன்அபிஷியலாக எடுத்துக்கிட்ட கூட வந்து 4 படங்களுமே ரஜினி படங்கள் தான், 500 கோடியை தாண்டி வசூலித்த படங்கள். அதே போல 20 மில்லியன் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய இலக்கை தொட்ட படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் Rajinikanth இனுடைய படங்கள் 3. ஒன்று 2.0, ஜெயிலரு, அதுக்கப்புறம் இப்போ கூலி. இந்த 3 இடங்களுமே வந்து ரஜினிக்கு தான். 4வது இடம் அதுவும் ரஜினிக்கு தான். 5வது இடத்தில் தான் நீங்கள் பொன்னியின் செல்வன், விக்ரம் இந்த படங்களை வைக்கலாம். வசூல் வடைகளையெல்லாம் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கவே முடியாது. அதை பற்றி பேசுறதே கூட வந்து நமக்கு அது கேவலம். அதனால் இன்னொன்று, இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் தெரிவிக்கிற நண்பர்கள் அத்தனை பேருமே வந்து ஒரு விஷயத்த தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் வந்து இந்த கூலி பற்றிய டிக்கெட் சேல்ஸு அல்லது கலெக்ஷன்ஸு இதை பற்றியெல்லாம் போடுறோமோ அந்த இடத்துல தேவையில்லாமல் லியோவை கொண்டாந்து சொருகுறாங்க. அது எந்த அடிப்படையில், என்ன அவங்க கிட்ட அதுக்கான டேட்டா இருக்குது, யார் இதை சொன்னாங்க, இதையெல்லாம் சேர்த்து சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த லியோங்கிறது எவ்வளோ பெரிய குப்பை, அது எவ்வளோ பெரிய டிசாஸ்டர், எந்த அளவுக்கு அது ஃப்ராடுத்தனம் பண்ணி அந்த படத்தினுடைய அந்த வசூலை வந்து ஏற்றி காமிச்சாங்கன்றது எல்லாத்தையும் வந்து தெள்ள தெளிவாக நான் என்ன விட்டுருங்க, மற்றவர்கள் எவ்வளோ பெரிய வெளியிட்டாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எவ்வளோ செய்தி வந்தது, இதெல்லாம் பார்த்த பிறகு திரும்ப திரும்ப லியோ அப்படிங்கிறது வந்து அது என்ன வகையான ஒரு மனநிலை அப்படின்னு கூட புரியல. இன்னும் சில ரஜினி ரசிகர்களே இருக்காங்க, அவங்க இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற அந்த தெரிவு கூட இல்லாம ஜெயிலரு கூலி லியோ அல்லது ஜெயிலர் லியோ கூலி இப்படி வந்து வரிசைப்படுத்துற ஒரு கேவலத்தை பார்க்க முடியுது. தயவு செஞ்சு அந்த தப்பை செய்யாதீங்க. கூலி லியோங்கிறது ஒரு அபத்தம், லியோங்கிறது ஒரு பொய், புரியுதா? ஒரு பொய்யை வந்து இந்த உண்மையான வசூல் செய்த படங்கள் லிஸ்டோட வந்து கொண்டாடாதீங்க. அடுத்து வந்து இந்த படத்துக்கு அந்த 25வது நாள் விழா கொண்டாட்டங்கள் இருக்கு. அதற்கு வந்து ரசிகர்கள் பல திரையரங்குகளில் ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அந்த காட்சிகள் எல்லாமே வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இருக்குது. இப்போ நீங்கள் பல திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா 25வது நாள் மட்டும் பல காட்சிகள் வந்து ஃபுல்லாக இருக்கும், அல்லது ஃபாஸ்ட் ஃபீலிங் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸை வந்து காட்டும். அதனால் வந்து ஒரேடியாக வந்து இந்த வசூலுங்கிறது ஜெயிலரை விட ரொம்ப கீழே அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில கோடிகள் டிஃபரன்ஸ் இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். மற்றபடி உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா 600+ அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய வசூல் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் நம்ம சொல்கிறது. அது சன் பிக்சர்ஸ் வந்து அவர்களுடைய டேட்டா வேறையாக கூட இருக்கலாம். அதை வந்து அவர்கள் இனி சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியாது. சொல்லலாம், சொல்லாமலும் போகலாம். நம்ம அவங்க சார்பை வந்து எந்த அஷூரன்ஸும் தர முடியாது. எனியோ நம்ம வந்து ஒரு ரஜினியை கொண்டாடுகிற ஒரு மனநிலையில நம்ம பார்க்கும்போது இந்த கூலிங்கிறது அவருடைய கேரியரில் ஒரு one of the best collected movies அப்படிங்கிற பட்டியலில் வந்து நம்ம சேர்க்கலாம். 3 படங்கள் டாப் படங்கள் ரஜினியை பொறுத்த வரைக்கும். அந்த மூன்றும் வந்து வசூலில் 500 கோடியை தாண்டியவை. அதே போல இந்த விமர்சனங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அடிச்சு நொறுக்கி ரசிகர்கள் கிட்ட போய் சேர்ந்த படங்கள்னா அது இந்த 3 படங்களையுமே சொல்லலாம். ஏன்னா 3 படத்துக்குமே இந்த மாதிரி நெகட்டிவ்ன்றது வந்தது. அது ஜெயிலருக்கெல்லாம் வந்து ஜெயிலர் இந்த மாதிரி ஸ்டார்டிங்கே கிடையாது. அது ரொம்ப சாதாரணமாக தான் வந்து அந்த படத்தினுடைய ஓப்பனிங் இருந்தது. அதே போல் 2.0க்கு வந்து எதிர்பார்ப்பு இருந்தது. ஓப்பனிங் கூட பெருசாக இருந்தாலும் அந்த படத்துக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்தே நிறைய பேர் வந்து நெகட்டிவ் பரப்புனாங்க. எனக்கு பர்சனலாகவே தெரியும். இந்த படம் ஒவ்வொரு முறை அவங்க லைக்கா நிறுவனத்திலிருந்து அந்த அபிஷியல் போஸ்டரை ரிலீஸ் பண்ணும்போதும் வந்து அதை கிண்டல் அடித்து உள்ளேயே இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிற சிலரே பேசுனதெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன். 800 crores நம்ம போஸ்டர் அடித்து அந்த இது வந்து பப்ளிசிட்டி பேப்பரில் வந்தப்போ பலருக்கு வந்து அதிர்ச்சி. ஏன்னா 800 கோடிங்கிறதெல்லாம் வேற யாருமே கற்பனை கூட பண்ண முடியாது. ஒரு ரஜினி படம் இதை சம்பாதிக்குது அப்படின்றது எப்படி வந்தது அப்படின்ட்டு அவங்களே கேட்குறாங்க. அப்போதான் வந்து நார்த் இந்தியாவிலிருந்து நிறைய செய்திகள். ஏன்னா நார்த் இந்தியாவில் இந்த படம் வந்து ஹெவி பிக்கப் வந்து சரியா இருந்தது. வசூலும் வந்து அங்கே வந்து வச்சு வெளுத்துருச்சு அந்த 2.0. இங்கே தமிழ்நாட்டை விட அங்கே வந்து அதிக வசூல் இந்த 2.0க்கு. அங்கே கிட்டத்தட்ட 300 கோடியை வந்து இந்த படம் வசூலிச்சிருக்குது. அதனால் வந்து இந்த 1000 கோடிங்கிற இலக்கை தொற்றுரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்போ இருந்தது. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க கூலி படத்துக்கு எப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றுமே வந்து இந்த நெருப்பில் பூத்த மலர்கள்ன்ற மாதிரி இந்த மாதிரி வெறுப்பு நெருப்பு இருந்தாலும் அதையெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய வசூலை பெற்று இன்னைக்கு வந்து சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜெயிலர் 2க்கான வேலைகள் தான். இந்த ஜெயிலர் 2 படப்பிடிப்பு வந்து நடக்குது. விரைவில் இந்த படம் குறித்த, ஏன்னா இன்னும் கூலி படத்தினுடைய அறிவிப்புகள், கூலி படத்தினுடைய அந்த ஓட்டம், இதுக்கான ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் இன்னும் போயிட்டு இருக்கு. எதுவுமே வந்து குறையல. நீங்கள் சன் பிக்சர்ஸ் ட்விட்டர் ஹேண்டல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ வரைக்கும் தினமும் ஒரு ப்ரொமோஷன் மெட்டீரியல் வெளியிட்டு இந்த படத்துக்கான அந்த அந்த ஹைப் வந்து குறையாமல் பார்த்துக்கிறாங்க. அதனால் இன்னும் சில தினங்கள் இந்த படம் போகும். அதே போல் படத்துக்கான இந்த ஓடிடி ரிலீஸ் தேதி எப்போ அப்படிங்கிறத வந்து அடுத்த வாரம் சொல்கிறதா அமேசான் பிரைம் போட்டிருக்காங்க. ஸோ ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு ரிவ்யூ வரும். இப்போ எல்லாம் அப்படி தான், பெரிய படங்கள் வந்து தியேட்டரில் வரும்போது ஒரு ரிவ்யூ, ஓடிடியில் வரும்போது ஒரு ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு வரோம். இப்போ இங்கே யாரெல்லாம் வந்து எதிர் பிரச்சாரம் பண்ணானுங்களோ அவங்கெல்லாம் அடி வாங்கிறதுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. அதாவது படத்தோட ஓடிடி ரிலீஸ் வரும்போது, ஏன்னா அப்போ எல்லாருமே ஃபேமிலியை படத்தை பார்த்துருவாங்க. படத்தை தியேட்டரில் பார்க்க முடியாத சின்ன பசங்களாம் கூட இந்த படத்தை அப்போ பார்க்க வாய்ப்பு வருது. அப்போ அந்த கருத்தெல்லாம் வந்து ஒன்று வெளியே வரும். ஸோ எப்படி திரையரங்கில் ஒரு மெகா பிளாக் பஸ்டராக அந்த படம் வந்துச்சோ அதே போல் ஓடிடியில் ஒரு மெகா பிளாக் பஸ்டராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓடிடி ரிலீஸ் தேதி வெளியான பிறகு வந்து மீண்டும் அதை பற்றிய விவரங்களோடு உங்களை சந்திக்கிறேன்.